கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் Rahul Gandhi 5.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்றும், தேர்தல் தோல்வி பயத்தில் பிரதமர் Modi பாஜக கூட்டங்களில் வாய்க்கு வந்தபடி உளறி வருகிறார் என்றும் Tamilnadu Congress தலைவர் selvaperunthagai தெரிவித்துள்ளார்.
வயநாடு பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு சென்னை வந்திருக்கிறோம். வயநாட்டில் கடந்த முறை 4,32,000 வாக்குகள் வித்தியாசத்தில் எங்கள் தலைவர் Rahul gandhi வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த முறை 5.5 லட்சம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்தில் வெற்றி பெறவிருக்கிறார். வயநாட்டிலிருந்து தான் ஒரு தீப்பொறி கிளம்பி இருக்கிறது. பாசிசத்தை ஒழிக்க பயத்தில், தோல்வி பயத்தில், தோல்வி அச்சத்தில் நரேந்திர Modi ஒரு பிரதமர் என்ற தகுதியை மீறி, ஒரு தலைவர் என்ற தகுதியை மீறி, ஒரு தேசிய கட்சி என்ற தகுதியை மீறி மிகவும் கீழ்த்தரமான, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத வகையில் ஒரு பாசிசவாதியாக தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மகாத்மா காந்தி இந்த தேசத்திற்கு விடுதலை பெற்று தரும் பொழுது, இந்த நாட்டில் இந்த மண்ணில் எவன் ஒருவன் பிறக்கிறானோ அவனுக்கு சம உரிமை இருக்கிறது, எல்லோருக்குமான உரிமை, எல்லோரும் இந்த நாட்டின் பிரஜைகளை என்று சொன்னார். ஆனால் Modi என்று மக்களை பிரித்தாளும் கொள்கையிலே இறங்கியிருக்கிறார். நான் இந்து, இங்கே இருக்கிற அண்ணன் சொர்ணா சேதுராமன் இந்து, நாங்கள் எல்லாம் இதை ரசிக்கிறோமா என்றால் இல்லை, வெறுக்கிறோம். இப்படிப்பட்ட பாசிச சக்திகளை நாம் புறந்தள்ள வேண்டும் என்று தான் இந்த தேசத்தின் மக்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கிறார்கள். தோல்வி பயம், தோல்வி அச்சம், மிகப்பெரிய படுதோல்வி அடைய போகிறார்கள். 100 இடங்களுக்கு மேல் கூட பாஜக பெறாது என்று இன்று வயநாடில வடநாட்டு பத்திரிகையாளர்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தோல்வி பயத்தில் கலவரத்தை ஏற்படுத்தவும் மக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தவும் Modi இப்படிப்பட்ட நாகரிகமற்ற பேச்சை பேசி வருகிறார். இது வன்மையாக
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.